சாய்மாயா சிலம்பம் அகாடமி மற்றும் மாயா நந்தன் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் சார்பாக சிலம்பம் தகுதி பட்டை வழங்கும் விழா சென்னை குன்றத்தூர் நந்தம்பாக்கத்தில் உள்ள நந்தவனம் நகரில் நடைபெற்றது. அகாடமியின் தலைவர் ஆசான் தனசேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த மாணவர்களுக்கான சிலம்பம் தகுதி பட்டை வழங்கும் விழாவில் எஸ் ஆர் என் எம் பள்ளியின் நிறுவனர் மற்றும் தாளாளர் ராஜசேகரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அகாடமியில் சிலம்பம் பயின்ற மாணவ மாணவியர்களுக்கு தகுதி பட்டைகள் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். மேலும் இந்த சிலம்பம் தகுதி பட்டை வழங்கும் நிகழ்வில் சாய்மாயா சிலம்பம் மற்றும் மாயா நந்தன் ஸ்போர்ட்ஸ் அகாடமியை சார்ந்த சிலம்ப ஆசான்கள் மற்றும் தொழிலதிபர் ராஜா மற்றும் ராஜா மோகன், கார்த்திக், சுகிதாஸ்ரீ, தமிழ் தென்றல் சிலம்பம் ஆர்ட்ஸ் அகாடமியின் ஆசான் சபி முகமது, செந்தமிழ் வீர சிலம்ப கலைக்கூடத்தின் ஆசான்கள் பரசுராமன் மற்றும் சிவனேசன், தில்லை கூத்தன் சிலம்ப பாசறையின் ஆசான் பிரபாகரன், தமிழ் வீரக்கலை சிலம்பத்தின் ஆசான் சரவணன் மற்றும் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக சாய் மாயா சிலம்பம் அகாடமி மற்றும் மாயா நந்தன் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் பயிற்சி பெற்ற மாணவ மாணவியர்கள் பல்வேறு சிலம்ப கலைகளை செய்து காட்டி தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
பெற்றோர்களுக்கும் மாணவ மாணவியருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிலம்பம் பயில்வதினால் பல நன்மைகள் நமக்கு ஏற்படுகிறது. என்னவென்றால், நம் உடல் உடம்பிலே பித்தம், வாய்வு, கபம் என்று மூன்றும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அதில் ஒன்று அதிகமானால், பித்தம் அதிகமானால் மயக்கமும் வாமிட்டும் இது போன்ற சில அறிகுறிகள் தெரியும் நமக்கு. கீழே உட்கார்ந்துட்டு திடீர்னு எழுந்தால் மயக்கம் வரும். இதே போல் வாயு அதிகமானால் அங்கங்கே பிடிச்சிக்கொள்ளும், திடீர்னு திரும்ப.
பிள்ளைங்க ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த கைத்தட்டல உண்மையாக பத்தாது. இது எப்படி சொல்கிறேன், ஒரு எலக்ட்ரிக் பர்ஃபார்மன்ஸ், ஒரு எலக்ட்ரிக் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் ஸ்டாப் ஆரம்பித்த வரைக்கும் எங்களுக்கு உட்காந்தது டயர்ட் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் கொடுத்தாலும் பண்ணுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நல்ல நேரம் நம்மளுக்கு கடந்திருக்கு. இந்த சிலம்பக்கலை பாருங்கள், அவ்வளோ புத்துணர்ச்சியாகவும் இன்னும் டயர்டு இல்லாமல் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு கலை இது வந்து நம்ம வீரக்கலை கலையோடு வந்திருக்கு. ஒரு கலையை கற்றுருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆசானுக்கும் மாணவர்களுக்கும் எல்லாருக்கும் பாராட்டும் வாழ்த்தும் சொல்கிறோம். பெற்றோர்களுக்கும் என்னோட நன்றியும் சொல்லிக்கிறேன். நன்றி.